Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சூப்பரான சுவையான தித்திப்பான மைசூர் பாக் தான் செய்ய போகிறேன் நண்பர்களே. இது டெய்லி செய்யணும் செய்யணும்னு ஆசை, இப்போ தான் எங்களுக்கு டைம் வந்திருக்கு, அதால செய்ய போகிறேன். நீங்களும் இதே மாதிரி தீபாவளிக்கு செய்து சாப்பிடுங்க, சரியா? ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட நெய்யெல்லாம் சேர்க்கிறது நண்பர்களே. அப்படி கூட கொலஸ்ட்ரால் வருத்தம் உள்ளாக்கள் எல்லாரும் சாப்பிடாதீங்க, அதுக்கு பிறகு சங்கம் பொறுப்பேற்காது, சரியா? ஆனால் இதுக்கு கொண்டாட்ட நாட்கள் அப்படியான நாட்கள்ல ஒன்று ரெண்டு சாப்பிட்றது பரவாயில்லை, இருந்தாலும் கணக்காக சாப்பிடுங்க. அது எப்படி செய்ய போறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காம SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க சுவையான சூப்பரான தித்திப்பான மைசூர் பாகு செய்யலாம். அதே நேரம் நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் முட்டமா, அதே நேரம் கறித்தூள், இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு எடுக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், சரியா? இப்போ வாங்க சூப்பரான மைசூர் பாகு செய்யலாம். என்னடா மைசூர் பாகு செய்கிறன்றவள் பொம்மையோடு நிற்கிறாள் தானே யோசிக்கிறீங்க. சொல்கிறேன் சொல்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த தங்கச்சி வந்து வெளியூர்ல இருந்து நிறைய பொருட்களை அனுப்பியிருக்கிறா. எனக்கு, இந்த மகனுக்கு, இந்த மகளுக்கு, யூட்டுக்கு எல்லாருக்குமே அனுப்பியிருக்கிறா. தங்கச்சி என்ன நீங்கள் உட கூட பிறந்த தங்கச்சி என்ன நினைக்கப்படாது, அப்படியெல்லாம் எனக்கு யாரும் இல்லை. இது கடவுளால் எனக்கு கொடுக்கப்பட்ட உறவு, சரியா? அந்த தங்கச்சி தான் அனுப்பியிருக்கிறா. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து டெடி பியர், எங்களை சின்ன வாக்கு அனுப்பியிருக்கிறா. ஜெலிக்கு என்ன ஜெலிக்கா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உடுப்புகள். இது என் மகனுக்கு டிஷர்ட், அதுக்கப்புறம் இதே மாதிரி அதே மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்களா, இப்படி நிறைய கவுன். இது எங்களுக்கு சின்ன வாக்கு அழகழகான கவுனுகள். எனக்கு ஸ்கர்ட் பார்த்தீங்களா, இல்லை கவுனுகள் எல்லாமே அனுப்பியிருக்கிறா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்னது சொக்கோஸ். அதுக்கு பிறகு என் மகளுக்கு பாருங்க நல்ல குட்டி ஜாக்கெட், சொக்ஸுகள், மற்றது ம காப்பு, நீங்கள் பார்த்தீங்களா? அதே நேரம் இந்த உடுப்பு, இதெல்லாமே எங்களுக்கு தான். இது சின்ன வாக்கு நல்ல கவுன் எல்லாம் பார்த்தீங்களா? அதே நேரம் பாருங்க இங்கே சாக்லேட்டுகளை பாருங்க, எவ்வளோ சாக்லேட் உண்டு. இது வந்து பேரிச்சம்பழம், அதுக்கு பிறகு இது வந்து நூடுல்ஸ், இது பாஸ்தா, இதெல்லாம் சாக்லேட்டுகள், நிறைய சாக்லேட் வந்து. இது வந்து டெய்ரி மில்க். இங்கே பாருங்க, இதில் எனக்கு பிடிச்ச சாக்லேட் எங்கே அது இந்த இருக்கு பார்த்தீங்களா, குனாஃபா சாக்லேட். எனக்கு இது நல்ல விருப்பம். இது வந்து அந்த ட்ரெண்டிங்காக எல்லாரும் ஒரே சாப்பிடுகிறோம். எனக்கு இது சரியான ஆசை நண்பர்களே, பார்த்தீங்களா? எனக்கு அவ கொடுத்து விட்ருக்கா.
அதுக்கு பிறகு இந்த இது எல்லாமே சாக்லேட் தான். இது எங்களோட சின்ன வாக்கு. அதுக்கு அப்புறம் பாதாம், பேரிச்சம்பழம், ஓ பிஸ்தாம் இருக்குதோ. அதுக்கு பிறகு இது பாருங்க, இதெல்லாம் டெய்ரி மில்க், ஷம்போ. இது ஒலிவ் ஆயில் பாருங்க நண்பர்களே, ஒலிவ் ஆயில். இது வந்து சின்னாக்களுக்கு எங்களோட மகளுக்கு சாப்பாட்டில் கொடுக்கறதுக்காக அவள் அனுப்பியிருக்கா எனக்கு. இது வந்து ஷம்போ, டெட்டால் சோப். அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, அங்கே பாருங்க எங்களோட குட்டியம்மாவுக்கு பேக். அந்த பேக்கு காட்டுங்க. ஆ, அவள் ஸ்கூலுக்கு போகிறா, அப்போ நாங்கள் வாங்க இருக்க அவவே அனுப்பிட்டா பார்த்தீங்களா. ஜெலிக்கு யார் தந்த பேக்? ஆன்ட்டியா? ஆன்ட்டி யார் தந்த? ஜெல் பார்த்தீங்களா, அழகான பேக். டைனோசர், டைனோசரடா அது. ஓகே. அதுக்கப்புறம் எனக்கு கிளிப்புகள் எல்லாம் பார்த்தீங்களா நண்பர்களே, அவைக்கு பென்சில்கள், பென், எங்கள் மகனுக்கு பென்னுகள். அதுக்கு பிறகு வேப்பர்ஸ் பிஸ்கெட், காப்பு, இந்த நெக்லஸ் இங்கே பாருங்க, இது எல்லாம் பொம்மை. இது வந்து லபுபு பொம்மை, இப்போ ட்ரெண்டிங்காக போகிற பொம்மை. அப்படி எல்லாமே நிறைய நிறைய பொருட்கள் கொடுத்துருக்குறா. உங்களோட அன்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என் அன்பை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பேன். பார்த்தீங்களா எப்படி நல்லா இருக்கா, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ஓகே வாங்க, இப்போ வந்து கடலை மாவு இருக்கும், நாங்கள் அரிச்சு எடுப்போம். இதில் கடலை மாவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றே முக்கால் கப் எடுத்துருக்குறேன். ஏன்னா சிலது அந்த கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும் கடலை மாவு. இங்கே பார்த்தீங்க பாருங்க, காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கும். அதால் இதை நல்லா வடிவாக இந்த மாதிரி, அப்போ எங்களுக்கு அது கரைக்க ஈஸியாக இருக்கும் அரிச்சு எடுத்துட்டோம்டா. பார்த்தீங்களா இங்கே இப்போ பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் அரிச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, கடலை மாவை அரிச்சு எடுத்தாச்சு. இது இருக்கட்டுக்கும் ஒரு பக்கத்தில். இனி வந்து நாங்கள் நெய்யையும் எண்ணெயையும் சூடு காட்டி எடுப்போம். அடுப்பு போட்டாச்சு, சட்டியை வச்சுட்டு இதில் வந்து நெய் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கப் நெய் எடுத்துருக்கிறேன். நெய்யை சேர்ப்போம். இதோட எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத ஒரு எண்ணெய் என்ன, அதுவும் ஒன்றரை கப் எடுத்துருக்கிறேன். ரெண்டே மூணு தேங்காய் எண்ணெயில் அந்த எந்த ஒரு ஃப்ளேவரும் இருக்காது.
தேங்காய் எண்ணெயா?
இப்போ அந்த மணங்கள் இருக்காத எண்ணெய்கள் இருக்குது தானே, அப்போ அந்த எண்ணெய் இது வந்து நான் எடுத்துருக்கிற எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில், அதுவும் ஒன்றரை கப் எடுத்துருக்கு. சரியா? இப்போ இது ரெண்டும் நல்லா சூடாட்டுக்கும். இது சூடாகிறதுக்குள்ளே இந்த ரேக்கு வந்து கொஞ்சமாக நெய் பூசி வைப்போம். நெய் நல்லா உருகி போயிட்டேன்.
வந்து வடிவாக பூசி விடுவோம். இது வந்து உயரமாக இருக்கிறதே தான் சரி. ஆனால் இது நான் பெருசாக எடுத்திருக்கேன், கணக்கு நான் ஆக கணக்கு செய்ய இல்லை, அளவாக வார அளவுக்கு நாங்கள் ஊற்றுவோம். என்ன இப்போ பாருங்க, நல்லா சூடாயிட்டு நெய்யும் எண்ணெயும் இனி இதை இறக்கி வைப்போம். இங்கால இனி சட்டியை வைப்போம். இதில் வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன், முக்கால் கப் தண்ணி. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி எடுத்துருக்கிறேன் ஒன்றரை கப். இது கூட இனிப்புக்கு தேவையான அளவு எடுக்கலாம். நான் வந்து எப்போவுமே நம்மளோட கிங் ப்ரௌன் சுகர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒயிட் சுகர் எடுக்கலாமே என்ன. இப்போ இது வந்து இந்த கம்பி பகு பாதம் இல்லாமல் இல்லை, க கம்பி பதம் இல்லாமல் இல்லை, இப்படி இப்படி இது ஒட்டுற பதம் கொண்டு வந்துச்சுன்னா சரி, அது மட்டும் காய்ச்சி படட்டுக்கும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு கொண்டு வருது. கலர் ஏன் இப்படி இருக்குன்னா நான் ப்ரௌன் சுகர் போட்டதால தான். நீங்கள் ஒயிட் சுகரும் சேர்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ ஒட்டுற பதம் வந்துட்டு பாருங்க, இங்கே இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கலாம். இப்படி பதம் வந்தால் சரி. இனி நாங்கள் கடலை மாவை சேர்ப்போம். கடலை மாவை ஒரேடியாக சேர்க்க போகிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துட்டு விஸ்க வச்சு அடுப்பை தணிச்சு விடணும். ஓ பாரம் போகிறோங்க. மீதம் இருக்கிற கடலை மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடணும் உடனே. இனி எல்லா கடலை மாவையும் சேர்ப்போம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுவோம். கலந்து விட ஒன்று சேர அப்படியே கலப்பட்டுரும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இப்படி கலக்கி ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் வச்சுக்க நான் அதையும் சேர்க்குறேன். இனி இதோட இங்கே நாங்கள் சூடு காட்டி வச்சுருக்கோம் தானே, நெய்யும் எண்ணெயும், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் ரெண்டும் ம் சேர்த்துட்டு கலந்து விடணும்.
பார்க்க என்ன மாதிரி இருக்கு. ம் பார்க்க எப்படி இருக்கு?
இப்போ முதல் நாங்கள் இதை சேர்க்க முதல் அடி அடி பிடிக்கிற மாதிரி ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நெய்யும் எண்ணெயும் சூடு காட்டி வச்சுருக்கோம் தானே, அதை சேர்த்தோன்னா ஒட்டி பிடிக்காது. இப்போ பாருங்க, சேர்த்துட்டேன். திருப்பியும் சேர்க்க போகிறேன். ஓ சூடு, ஓ என்ன சூடு. சேர்த்துட்டு ம் கலந்து விடுவோம்.
வித்தியாசமா இருக்கு.
நெய் தானே, அதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நெய் வந்து ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு தானே. அதில் டெய்லி சாப்பிட போகிறது இல்லை தானே, என்ன இருந்துட்டு தானே அதெல்லாம் சாப்பிட்லாமே. அப்படியே கலந்து விடுவோம்.
அதுவும் கூட தான் கணக்கா சாப்பிடணும்.
கணக்காக சாப்பிடணும். அனி மீதம் இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். பாருங்க, அப்படியே இழுத்துரும் எல்லாம். கவனமாக கலக்கணும். உருக்கி கலந்தோம்னா தெரிச்சு விட்டுரும் முகங்களில். அதெல்லாம் பார்த்து பார்த்து இப்படி கலந்து விடணும் மெது மெதுவாக. பாருங்க, அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் சேர்ந்து எப்படி அப்படி உருகி வருதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். இனி மீதம் இருக்கிறதையும் சேர்ப்போம். கொஞ்சத்தை சேர்த்துட்டு பிறகு மற்றதை சேர்ப்போம். சேர்த்த உடனே மெதுவாக கலந்து விடணும். இனி அப்படியே மீதமுள்ள எல்லாத்தையும் விட வேண்டியதானே. நீங்கள் நினைக்கலாம், என்னடா அவள் எண்ணெய் எண்ணெயை ஊற்றி ஊற்றி செய்கிறாள், என்னத்தை வருத்தத்தை கொண்டுட்டாதான் அப் இப்படித்தான் செய்வதானா?
ஆனா அப்படித்தானே செய்யறது.
நீங்கள் பயப்பட தேவையில்லை, நெய் தான் சரியா. அதெல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே வந்துடும். பிராண்டு பாருங்க வந்தா அப்புறம் சரியா. இப்போ பாருங்க, ரெடி ஆயிட்டு. நீங்கால நாங்கள் நெய் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த ட்ரேக்கு எடுத்து போட்ட வேண்டிய இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டு கணக்காக லெவல் பண்ணி விடுவோம். ஃபுல்லாக வராது, உயரமாக தான் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டாச்சு. இது நல்லா ஆறட்டுக்கும். ஆறினோடனே நாங்கள் வெட்டி பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டாச்சு. இனி நல்லா ஆறட்டுக்கும். ஆறினோடனே நாங்கள் வெட்டி பார்ப்போம். இப்போ பாருங்க, இரவு சாப்பாட்டு வேலையே நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பன்னீர் குருமா மாதிரி ஒரு கறி உண்டு. அங்கால சப்பாத்தியை போட போகிறேன். இதில் பாருங்க, நல்லா கணக்காக ஆறி வரைக்கும் வெட்டி விடணும். இப்போ நாங்கள் வெட்டி விடுவோம்.
இப்போ எந்த காசு இன்னும் ரெடி ஆகணும், இன்னும் கொஞ்சம் நல்லா விடணும்.
ரெடி ஆயிட்டா?
ஆனால் அந்த கணக்கான பதம் வரைக்கும் நாங்கள் வெட்டி போட்டோம். இல்லாட்டிக்கு ரீச்சண்டாக வெட்ட கஷ்டம் இல்லை.
இது அந்த கல்லு கல்லு வரும், இல்லாட்டி அந்த அல்வா மாதிரி வரும்?
அல்வா மாதிரி தான் வரும் பேரன். இதை கொஞ்சம் கூட வெட்டிட்டேன், இப்படி வெட்டி விடுவோமா என்ன?
ம்.
இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வெட்டியாச்சு. இந்த அடி மட்டும் வெட்டி விடுவோம், இல்லாட்டிக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பிறகு இப்படி ம் இப்போ இன்னும் கொஞ்சம் மாறட்டுக்கும். இதே இப்படி வெட்டிடுவோமா என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எங்களோட சூப்பரான மைசூர் பாகு ரெடி ஆகிட்டு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் இதுக்கு ஏற்கனவே ஒருக்கா ஒன்று எடுத்து பார்த்துட்டோமே என்ன? இப்படி கொட்டுவோமா? ஆ பார்த்தீங்களா? வாவ், அந்த கணக்கான பதத்தோடய வெட்டி விட்டுருவோணுமே என்ன? இல்லாட்டிக்கு வெட்ட கஷ்டமாக இருக்கும். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இங்கே இதை இன்னொன்று துண்டாக வெட்டி இருக்கலாமே. கூடுதலாக இந்த கடையில் இப்படி நீட்டு நீட்டாக தான் இருக்கும் மைசூர் பாக். எப்படி? ஓகே, நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன்னா எல்லாத்தையும் நல்லா டிசைன் டிசைன் அடுக்கிட்டு வரேன். ஓகே நண்பர்களே, இப்போ சூப்பரான மைசூர் பாக் ரெடி. வாங்க பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? அந்த நெய்யோட வாசம் இருக்குது, அப்படி இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு இல்லைங்களா? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா விடணும், ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன. ஆனால் எங்களுக்கு பொறுமை இல்லை, அப்படி உடைஞ்சு உடைஞ்சு கொட்டுண்டுவேன். ம் அப்படி கரைஞ்சு கொண்டு போகுதேன். செம்மையாக இருக்குது. உண்மைக்கும் எனக்கே பயமாக இருந்தது, என்னடா அவ்வளோ நெய்யாக இருக்குது, இவ்வளோ தேங்காய் எண்ணெயாக இருக்குது. ஆனால் அப்படி தான் விட்டு செய்யணும்.
அந்த டொபி மாதிரி இருக்குது.
ம் அப்படி தான் விட்டு செய்யணும். நல்லா இருக்கு நண்பர்களே. ம் அப்போ குழஞ்சு செம்மையாக இருக்கும் அதுங்களா. இன்னும் கொஞ்ச நேரம் விட விட நல்லா இறுகி அப்படி சொறு சொருண்டு வரும். செம்மையாக இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். தீபாவளிக்கு செய்யுங்க, இல்லாட்டி பொங்கலுக்கு செய்யுங்க, இல்லை சும்மா நாளையாவது செஞ்சு சாப்பிடுங்க. சரியா? செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.